யார் அது?
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நாராயணா.
மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதி பிறருக்கு தர வேண்டும்.
பாரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு, பாரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி இவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரத பெற வேண்டும். நாராயணா.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பது இல்லாமல் பாரதம் பெற வேண்டும்.
பாரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு, பாரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. முருகா அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே. ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. ராதா, அம்பிகா, கௌசல்யா, ஜெயப்பிரியா, சத்தியப்பிரியா, எல்லார் பிரியா, பவதாரணி, மணிமேகலை, இத்தனை பெண்களையும் சந்தித்தேன்.
இவங்கள யார் சாமி?
தேவலோக நடன மாதர்கள். இத்தனை பெண்களையும் சந்தித்து நான் இல்லறத்திலிருந்து துறவரம் உண்டுள்ளேன். கடைசியாக ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவள் தான் கிறுக்கு முண்டை ராதா செல்வி என்கிற பெண்ணை சந்தித்தேன். அவளை சந்தித்ததில் இருந்து எனக்கு ரெண்டும் கலந்து அவளை சந்தித்ததிலிருந்து எனக்கு பெண்ணாசையே வேண்டாம் என்று நான் இருந்து துறவரம் உண்டுள்ளேன்.
கிறுக்கு முடியா லூசு முடியா? அவ்வளவு லூசா?
நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில், உமக்குத்தானே தெரியும், நான் ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் நாடகம் நடிக்க கூடாது என்று எனது அப்பனாப்பட்டவன் தக்கசாக விட்டலா. ஆகையால் காரைக்குடி சங்கம், மதுரை சங்கம், மணப்பாறை சங்கம், அய்யலூர் சங்கம், கரூர் சங்கம், புதுக்கோட்டை சங்கம், இத்தனை சங்கத்துக்கும் பேக்க தூக்கி கொண்டு போய் நாய் போல் லோ லோ என்று அலைந்து நாடகம் ஆட வேண்டும் எனது அப்பனாப்பட்டவன் தக்கசாக விட்டலா. உடைச்சிராம. இங்கு ஒரு போலிச்சாமியார் நடமாட்டத்தை நான் கண்டேன். என் ஞான திருஷ்டியில் கண்டேனப்பா.
முதல் ஒரு சாமி வந்தாரு, அது வரை யாரு?
பாவம் மானிட பிறவிகள் உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம மங்கட்டி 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 நடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. இந்த தமிழ்நாட்டில் போலிச்சாமியார்களுக்கு தான் வாழ்வு அதிகம். கோடீஸ்வரன், செல்வந்தன், சீமனாக மஜான் குஜால் பண்ணிக்கிட்டு வாழ்கிறார்கள். உண்மையான நாரதர் மகாமுனிவரை நான் தான். வீணை அடகு வச்சுட்டேன். காலையில ஏன் பிள்ளை சம்பளம் வாங்கி திருப்பிடுவேன், பேசாம இரு. இந்த போலிச்சாமியார் ராகங்கள் நிறைய பாடுன. உண்மையான நாரதருக்கும் ராகம் தெரியுமப்பா. புடிச்சு விடு. பூவம்பழத்துல வாழைப்பழம் அதை சாப்பிட்டா கலகலன்னு போகுன்றாங்க. ஆமா. ஹலோ. கதிரவனை பார்த்து காலையிடும் தூது, வண்டுதனை பார்த்து பூக்கள் விடும் தூது, இறைவனின் கலைநயம் இயற்கையின் அதிசயம். ஒரு பொன்மானை நான் காண தகுதி வைத்தோம், அன்பானை நான் பாட தகுதி வைத்தோம். சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு, சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
அவள் விழிகளில் ஒரு பழுரசம், அதை காண்பதே எந்த நவரசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமிதம்,
ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தோம். தகதிமி தத்த தகதிமி தத்த தகதிமிகோ.
தாகுதஜும் தரிதா தகுதஜும் தரிதை தாகுதஜும் தரித தகுதஜும் தரி தத்தீங்கட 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 தத்தம்.
கனகத்தில் நீண்டென்றும் காமத்தின் தடுமாறி தாமரை பூமீது விழுந்தனவோ.
இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைக்கிட்ட பாகம்தான் உன் கண்களோ.
காற்றில் அசைந்து வரும் அந்த மனத்துக்கிளி கால்கள் முளைத்ததென்று நடை போட்டார்.
கால்கள் முளைத்ததென்று நடை போட்டார்.
கலைகளெல்லாம் மேடைகளே, சுவை வர சுவையை கண்டேன்.
கட்டுடல் ஒட்டுடல் புதிராமல் சதிசாடி மதிதன்னில் கவி சேர்க்குது, தன் மதிதன்னில் கவி சேர்க்குது.
சலங்கையிட்டான் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேற அதுதானே உன் கண்ணம்.
மேகத்தை வளர்ந்திட வானத்தின் சுயவாரம் நடத்திடும் வானவில் உன் வண்ணம்.
இடையில் பின்னழகு இரண்டு குணத்தை கொண்ட புதிய தம்புராவை மீட்டிச் சென்றார்.
கலைகளெல்லாம் மேடைகளே, சுவை வர சுவையைக் கண்டேன். அதில் பரதம் தான் துளிர் விட்டு பூ போல பூத்தாள் மனமெங்கும் கவி பேசுது.
எந்த மதிதல்லில் கவி சேர்க்குது.
சலங்கையிட்டான் ஒரு மாது
சங்கீதமே நீ பாடு.
அவள் விழிகளில் ஒரு பரசம்.
அதை காண்பதே எந்த வருஷம்
அவர் விழிகளில் ஒரு பரசம்,
அதை காண்பதே எந்த வருஷம்.
ஒரு பொம்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் தகதிமித்தோம், தகதிமித்தோம், தகதிமித்தோம்.
ஒரு அம்மானை நானாட
நாராயண நமக.
ஹரிவோம் நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் நமோ நாராயண நமக.
நாராயணாய நமக.
நாரதர்
இது நாரதர் நானப்பா.
நான் கைதட்டு யாருக்கு வந்துச்சு?
கைதட்டு வாங்குபவரெல்லாம் நாரதர் என்று சொல்லிவிட முடியாது அல்லவா?
மேடையில ஏறி நின்றாவே ஒரு பேச்சுன்னா சபையில கைதட்டல் இருந்தாவே சிறந்த பேச்சாளர்.
சிறந்த பேச்சாக இருப்பது சரிதான்.
ஆமா, போலிச்சாமியார்.
நாரத மகரிஷி நான் யாரு?
ஏம்பளை ஏமாத்த வந்த போலிச்சாமியார்.
நீர் தான் ஐயா போலிச்சாமியார்.
எதுக்கு?
எதுக்கு?
யாரு?
யார் போலிங்கிறத எப்படி சொல்ல முடியும்?
நான் நிரூபிப்பேன்.
எப்படி அனுப்பிப்ப?
நானும் நிரூபிப்பில்ல.
யார் என்ன அது?
என்னது?
யார் நீ முதல்ல?
என்ன பிச்சைக்கார மாதிரி வந்திருக்கனா? நாரதரியா?
நாரதர் ஐயா.
மரியாதை
நாரதர்னா நாரதற்குண்டான தன்மை என்ன என்பதை அறிய முடியுமா?
உமக்கு தெரியுமா?
நமக்கு தெரியுமா?
எமக்கும் தெரியும்.
என்ன தெரியும்?
நாரதர்னா எனக்கும் தெரியும்.
7 14 லோகங்களும் சென்று வரக்கூடியவன் நான்.
நீ என்னையா ஈரேழு 14 லோகம் சென்றாய், நான் 38 மாவட்டத்தை சுத்தி வரக்கூடியவன் நாரதர் மகாமுனி. சொல்லு.
முக்காலத்தை உணர்ந்தவன்.
நான் எக்காலத்தை உணர்ந்தவன். பேச்சு.
யார் ஐயா நீ?
நீ என்ன ஈரேழு 14 லோகம் 38 மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், எத்தனை மாவட்டம் சுத்தி வரக்கூடிய நாரதர் நான்.
7 14 லோகம் சென்று வரக்கூடியவன்
என்னையா பல குடும்பத்தை வாழ வச்ச பெருமை எனக்கு இருக்கு.
இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற முக்காலத்தை உணர்ந்து எந்த இடத்திலும் கழகத்திலும் பொருட்டு உலகத்திற்கு நியாயத்தை மட்டுமே செய்யக்கூடியவனா.
பல குடும்பத்தை வாழ வச்ச பெருமை சேர்த்திருக்கேன். உமக்கு தெரியுமா?
யாரு நீரா? பல குடும்பத்தை நீ எங்க வாழ வச்ச?
நீ என்னையா வாழ வச்ச?
நான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு இருக்கிறது.
என்ன சிறப்பு?
பல இடங்களிலே பல விதமான சிறப்பு உண்டு ஐயா.
எந்த குடும்பத்தை வாழ வச்ச?
நான் என்னுடைய தன்மை தெரியுமா?
சரி, ஆமா,
என்னுடைய தன்மை என்ன? சிறிதாக இருக்கக்கூடியது மிக பெரிதாக கூடிய தன்மை உண்டு.
தந்தை பேர் என்ன?
பிரம்மா.
அப்ப எங்க அப்பன் பேர் என்ன? சுப்பையாவா? எங்க அப்பன் பேர் பிரமாதன்.
என்னுடைய தாய் கலைவாணி ஐயா.
எங்க அம்மாலும் கலைவாணிதான், நானும் திருமால்தான்.
வழங்கக்கூடிய கடவுள் திருமால். என்னுடைய பாட்டி மகாலட்சுமி.
எங்க பாட்டி லூசு, இது ராக்கமக்களை லூசு முட்டை, அது மட்டும் மாறி போச்சு.
எம்முடைய மாமன் சிவபெருமான்.
சும்மா எங்க மாமா சுப்பையா மாமா. பேசுடி, என்ன வேணாலும் பேசு, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
யார் நீ முதல்ல?
உமக்கு இந்த ஏம்பல் மலையில உமக்கு உன் ஜாதியத்துக்கு நானும் பாடுவேன், உன் பேச்சுக்கு நானும் பேசுவேன்.
சரி, யாரியா போட்டி போடலாம், தவறில்ல. வேறு எப்படியாவது வந்து போட்டி போடுவது சரி. நாரதன் என்று சொல்வது எப்படி?
நான் உண்மையத்தை நிரூபிப்பேன், பொய் சொல்லல, வேணாம்.
பொய்யா சொல்ற? பொய் சொல்ற, பொய் தேவையில்லாம பேசுற, பொய் சொல்லிட்டு பொய் சொல்றேன்.
நாரதர் நாரதர் சாந்தமா இருக்கணும். இந்த ரெவடித்தனமா இருக்கக்கூடாது.
நான் நாரத மகரிஷி. நீ எப்படி நாரதன் ஆவ?
நீ ரெவடித்தனம் பண்ற, நீ ரெவடித்தனம் பண்ற, நீ ரெவடித்தனம் பண்ற, நீ ரெவடித்தனம் பண்ற, நீ பேசாத, ரெவடித்தனம் பண்ற.
நீ எப்படி நாரதன் ஆவ? நான் நாரதன், நானா நாரதன்.
இந்த ரெவடித்தனம் வேணாம், ஆகாது. நாரதர் என்றால் சாந்தம் இருக்கணும். அப்ப நீ போலியா நான் போலியா?
சாந்த சொரூபியாக இருக்கக்கூடிய நீ கோபமடைய செய்கிறாய்.
நான் தாண்டி சாந்தன். என்ன கோபம்?
அன்று நலகுமம் மதிக்கிறீவர் என்ற இருவரை
ஐம்புலங்களை அடக்கி கட்டுக்குள் கபட்டுக்குள் வாழ்றவன் நாரத மகன்.
ஏய், ஒருமையில் ஆவை போல எங்களுக்கு ஆற்றில் எழுமையும் ஏமா புடை சென்கிறார் வள்ளுவர்
ஓஹோ, ஒப்புட முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் வார்த்தால் உண்பது அமர்ந்து முப்பழமரும் வாழ முகங்கெடுத்து கிருபாய் கப்பிய பசோடு கடுப்பை சாகத்துல பேசு பேசுடி.
தேவையில்லாம போட்டிக்கு போடுற.
உன் கொட்டை அக்கலை
இங்க நீ நாரதரா இல்ல நானா? ஐயோ மரியாதையா பேசியா, மரியாதையா பேசியா, நாரதர் அப்படியா பேசுற, மரியாதையா பேசியா,
மக்கள் திருப்பி வேணாட்டேன் மரியாதை பேரு. இரியா இரியா, இந்த கூட்டம் நீ தாண்டாத நான் தாண்ட மாட்டேன். நீ பொசுக்கு பொசுக்கு கோட்டை தாண்டுற, நீ சொல் பேச்சு கேட்க மாட்டேன்.
மரியாதையா பேசியா, நாரதர் பேசினா மரியாதை தேவை.
வாய்க்கு வாய்க்கு இருக்கட்டும். அப்ப நான் என்ன பிக்கால் பேரா? நாரதர் மகாமுனிவரியா? பேசி பாப்பா, பேசி பார்த்து மக்கள் இருக்கட்டு.
நீ நாரதர்னா அப்ப நான் யாரியா?
ரெண்டு பேரும் ரெட்ட பிறவியா வந்திருக்கோம்ல, யாருன்னு இங்க குழு வச்சுட்டு பார்த்து தேர்ந்தெடுத்துருவாங்கய்யா.
வெற்றி அவருக்கும் அவரே நாரதர் என்று ஒப்புக்கொள்ளும்.
மக்கள் திருப்பி மகன் பேசு பேசு, உன் பேச்சு பெருசா என் பேச்சு பெருசா பாப்போம்.
மகேசம் தீர்ப்புனா பேசி பாத்துக்கோமா. ஆபத்து குதவா பிள்ளை, அருமத்து குதவா அண்ணன், பாவத்தை தீரா தண்ணீர் நிறுத்த வழியா வேண்டி கோபத்தை அடக்க வேண்டும். குலவழி கொள்ளாட்சிடன் பாவத்தை தீரா அதித்தம் மையவில்லையா இருந்தான் என்ன?
பூக்களை விடுத்து கூண்டி நாவில் அடித்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் பூசி மிகவும் செய்தால் மக்குளம் வேறாகுமோ? அங்கனும் பிடுகு உண்டாகுமோ? குக்களே குக்களால் குளந்தண்ணில் பெரிதாகும் பேசு.
கவையாஜி கொம்பாஜி கட்டகத்தை நிற்கும் அவையான நண்பரும் சபையிலே நீட்டவரை வாசியான் என்றால் குறிப்பறிய மாட்டாதவரை நண்பர் என்று சொன்னார்களே பேசியா.
நாய்வாழை அளவெடுத்து பெருக்கி திட்டி நட்டமைகளது எழுத்தணியாகுமா? பேய்வாழ சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசித்தவர்க்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கேளாசக சண்டிலும் சாண்டிலும் முழுத்த கடந்து தர மாட்டான். ஈவாறு ஈயவிட்டால் இவன் ஈய மாட்டான். இவன் ஏழு பிறப்பு ஈனத்துவப்படுத்தவன் பேச்சு.
தண்டா அவர்களிடம் வந்து தன்னை குணம் பண்டே காலத்தில் இருந்து வந்தே கமலம் ஒன்றும் பண்டே விளையிருந்தாத வரியார் புள்ளர் உள்ளோரை கண்டு கலித்த முறமாடி தமிழ் கேப்பர் கற்றோர் என்ன பேசியா.
நம்புவார் விழுவார் பொய்யே, மேலும் நல்வார் என்பது பொய்யே, தம்பளம் திம்பால் என்பது பொய்யே, தன்னுடன் சாகிறேன் என்பது பொய்யே, நஞ்சில் கொடிவில் நம்பி நடுத்தவிட நாயவிட கிழமைக்கு பேசு.
இளமை பருவத்தை கல்லாமை குற்றம், வடமலாவலத்து வல்லமை குற்றம், கேகரை போந்தில் சிலம் குற்றம் குற்றம் தரமல்லார் கையகத்து முன்னு நான் பேசு.
எருவாக்கை இரண்டு முறை மேல இருக்கும் கருவாக்கை கண்டு கலக்கப்பட்டார். திருவாரூர் தேரோடும் வீதிகளை செத்து கிடக்கிறானே இந்த நீரோடும் தாரே பேசு.
கற்பனை தருவை சார்ந்த காகம முதம் என்னும் விற்பனை வேல்கொண்ட வேந்தனை சேர்ந்தவர்தான் இப்பொழுது நீரோண்டு இடகாத்திருங்கிற போல் அற்பனை சேர்ந்த வாழ்வாரிதாகமான பேசு.
சாகரி சாகரி சொன்னவளை ஒருவடி சாம சொத்த தின்னவளே, என் கூட சாகரி சொன்னவளை என் கோமணத்தை அவுத்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போன பேசு.
அழித்திரே சொல்ல செலுத்திலே மழைத்திலே மனத்திலே கழுத்திலே விலாசனம் பண்ணதை கண்டு வர சொன்னார்களே பேசியா.
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை தான் அடைந்தாங்க.
தில்லையில் முல்லையில் இளையில் ஆடிய மனிதர்களே செல்லவ கும்மி தமிழ் பாடி வரும் நல்ல விளமாக்கு வாழைப்பன் என்று சொன்னார்களே.
தீயினால் சுட்டவன் உள்ளார் மாறாத நாவியால் சுட்டவன் என்று பேசு.
அகர முதல எழுத்தலம் ஆதிமுகம் முதற்சிய உலகம்
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வ செல்வ செல்வத்தில் எல்லாம் தலையிட்டு பேசு.
கற்றதினாய வேண்பர் வாழறிவு நற்றார் நல்லார் நின்றாரே.
எண்ணி துணிய கருமம் துணிந்தவன் எண்ணுவன் என்பது இழுக்கட்டு பேசு.
பரம சேகரன் மலரி சந்த நிலவசை நேடு வாழ்வார் என்று சொன்னாரே.
துப்பாக்கி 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 தூவ மலைட்டா பேசு.
என்னென்று உண்டாருக்கு உய்வுண்டா உய்வுள்ளை செயலன்றி கொண்டமதற்கு என்று சொன்னாரே.
யாதனை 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 எதாவது வாதாட்டா பேசுறான். பேசு.
காலத்தால் செய்த சிறிதனும் ஞானத்தில் வாழப்படுது என்று சொன்னாரே.
நான் கேளு, மரியாதை கெட்டு போறேன்.
நிலையம் தெரியாத அழகிய தோற்றம் மலைகளும் மானப்படுது என்றார்.
பேச்ச மரியாதை உன் சோத்த கொடுத்தா இந்த சம்பளத்துல பாதி கேட்கலாம்.
கற்க கசடன கற்பவை கெட்டவில் நிற்க அதற்கு தகை என்று சொன்னார். வைத்திருக்கள் ஆற்றின் எழுமை வேதனை படைத்தனாலே அகழ்வாரை தாங்கள் போதல் தமிழ் இயல்வார் நமசிவாய வாழ்க, நாரந்த வாழ்க, இவை பொழுது அண்ணஞ்சல் நீங்க அவர்கள் வாழ்க, கோகழியாண்ட வாரதால் வாழ்க, ராகவாக என்ற அன்னிப்பண்ணால் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவடி வாழ்க என்று சொன்னாரு.
பேச்ச விட்டுட்டு இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. என்னை போட்டு சித்திரவத்தை ஓட்டியா நான் சொல்றேன், இங்க பாரியா, நீ பேச்ச விட்டுட்டு இங்க பாரு, என்னை போட்டு சொல்றதை கேளியா. இங்க பாரு, பேச்ச விட்டுட்டு இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், நான் செத்தா வருவேன், உன் வேலை செத்தா வருவேன்.
சிவனவனின் சிந்தை கொண்டதால் அவர்கள் அவர்கள் வணங்கி சிந்தை வந்தது சிவபெருமான் தன்னை முந்தை பொழுதும் வாய உரை
போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல தான் இருக்குடி. கொலக்கட்சியில ரிமாண்டு, ஜாமீனே தர மாட்டாங்க. எத்தனை பேர் சாட்சி, இத்தனை பேருக்கு மத்தியில வச்சு என்னை கொல்ல பாக்குற. செத்து போயிரு பாத்துக்க. இந்த சித்திரம் எடுத்தாங்க. ஒரு ஊர்ல 3 நாடகம் போட்டு நான் மாத்தி மாத்தி பண்ணோம்னா என் கொட்டை ஏறுது. உனக்கு தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? நீ வாட்டுக்கு நாரதர் வேஷம் போட்டு நீ போயிருவேன். நான் பப்புனு வேஷம் போடுறது ஒண்ணுது, 15 புருஷன்ட்ட பொண்டாட்டியா வாழ்றது ஒண்ணுது. எல்லாரும் சந்து வந்துட ஊமை குத்தா குத்துற. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு என்ன நீ ஆபரேஷன் பண்ணிருக்காங்க தெரியுமா? இளநிக்கு ஆபரேஷன், வெதர் ஆபரேஷன் பண்ணிருக்காங்கயா.
நானும்
நான் போடுறேன்னு சொன்னா 15 நாளைக்கு முன்னாடியே ஊர்ல இருந்து அந்த வீடியோ கார் போன் பண்ணிட்டார்.
என்னன்னு
அங்க நாரதர் போட்டு ஆகணுமே அப்படின்ட்டார். அவர் போட்டு எப்படி ஊமை கொட்டா மாதிரி உட்காந்துருக்காரு.
என்னையா கோலது?
சத்தியமாயா நான் நாரதர் போட்டதும் போதும், என் வெதர் முறை ஏறுறதும் போதும்.
என்ன போதும்.
உன் சுதிக்கு என்னால பாட முடியுமா, பேச முடியுமா?
நீ தானே பாருங்க, நீ தானே பேசுறேன்னு பேசுற.
நீ
இப்படிலாம் சாபம் கொடுக்காதயா, என்னையா நீ?
டெம்பர் கொடுத்து பேசுற, நானும் டெம்பர் கொடுத்து பேசுறேன்.
சரி பேச பேச வேண்டியதானே.
அதுக்காண்டி ஒரு வழி இல்லாத பிள்ளை பிடிச்சி அடிச்சு விட்டு நீ தெனவட்ட தெரியாத.
ஏன்
உனக்கு இந்த ஊர்ல கப்பு கொடுப்பாங்க பாத்தியா?
ஆமா
குண்டியில ஒரு கப்பு கூட கிடைக்காது,
நாராயணா
அவனுக்கும் கிடைக்காது.
யார் நீ முதல்ல? என்ன கோலம்? எதுக்கு நீ இப்ப இப்படி வந்த? யார் நீ?
காவக்காரன்
காவக்காரனுக்கு இந்த வேலை தேவையா?
இல்லப்பா,
எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்த்துட்டு பேசாம போக வேண்டியதானே. உன் வேலை என்ன? உனக்கு என்ன வேலை?
காவா காக்குறது.
அதான வேலை.
ஆமா,
என்ன அப்படி பிடிச்சிட்டே இருக்கே என்னையா?
அது கவட்டுக்குள்ள போய் 2 உருண்டை சிக்கிக்கிருச்சு. இப்ப லேசா ஃப்ரீயா விட்டாலே கிடான்னு வரும்.
உன் பேர் என்ன? பேர் என்ன?
வீரத்தில்
அப்பா பேரு?
அப்பா இருக்காரு.
ஏன் அவ்வளவு பரிதாபமா இருக்க?
ஆமா, உடம்புல உள்ள எனர்ஜி பூரா போச்சுன்னா அப்புறம் பொண்டாட்டியோட குடும்பம் நடத்த முடியுமா? கையை காலை பிடிச்சி இழுக்கு.
வீரத்தேவனா நீரு? வீரத்தேவனா?
சும்மா வைக்கிற பேரு காரணத்தோட வச்சிருக்காங்க.
என்ன காரணம்?
புளிய வரட்டினேன்.
சும்மா இந்த மாதிரி நகைச்சுவை பண்றதா எனக்கு பிடிக்கிறதே கிடையாது உங்ககிட்ட.
உங்க மேல சத்தியமா புளிய வரட்டணுங்க.
சத்தியமா
ஐயோ மெய்யாலுமாவே இந்த வீணை மேல சத்தியமா உங்க புளிய வரட்டேன்.
என்ன சொல்ற?
மத்த
என்னைய புளிய வரட்டினால நாய வரட்டின மாதிரி சொல்ற சாதாரணமா?
ஆள் மாதிரி பெருமை எல்லாம் பேச மாட்டேன். எப்போதுமே சாந்தமா தான் இருப்பேன்.
புளிய வரட்டுற அளவுக்கு நீ வீரனா?
சும்மா வேறு சும்மா அடமொழிலாம் சும்மா பண்ணலாம்.
எப்ப விரட்டின?
ஒரு நாள் காட்டுக்கு காவல் போனேன், வேட்டைக்கு போனேன்.
சரி. ஆ
வேட்டைக்கு போகும்போது பார்த்துக்கிட்டு ஒரு 285 கிலோ எடை ஒரு புலி.
ஆ
இந்த ஆள் நிற்கிறது இருக்கா காரு, இந்த காரை போல புலி நிற்கிது.
சரி. ஏய், என்னைய பார்த்தா எப்படி தெரியும்? நான் கேட்கறேன், உன்கிட்ட பேசிட்டு இருக்கேங்கிறக்கா பைத்தியக்கார மாதிரி எதுவும் இருக்கா? என்னைய பார்த்தா
என்னதாப்பா சொன்னேன்?
ஒரு இவ்வளவு தூரத்துல இருக்கிற ஒரு புலியினுடைய நீளத்தை சொல்லிடலாம்.
ஆமா,
ஏன்னா அந்த நீளம் என்னன்னு பார்க்கும் பொழுதே தெரியும் இது இவ்வளவு நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட முடியும். ஆனா 285 கிலோ எடை இருக்கும்னா எப்படி?
ஓடுற மிருகம் இவ்வளவு தாண்டா துல்லியமா இடம் இருக்கு அப்படின்னு அறிஞ்சு வேட்டையாடுறான் பாருங்க. அவன் தான் முதன்மையான வேட்டைக்காரன்.
அப்படியா?
ஓடுற ஓட்டத்துல இந்த மிருகம் இவ்வளவு தாண்டா 100 கிராம் தான் 100 கிராம் தான், 5 கிலோ 15 கிராம் தான் இவ்வளவுதான் அப்படின்னு சரியா சொல்லுவேன்.
ஆ ஆ சரி.
அந்த காரை போல ஒரு புலி இங்க நான் நிக்கிறேன்.
ம்.
புலி என்னைய பார்த்துருச்சு.
ஐயோ.
புலி உரும ஆரம்பிச்சிருச்சு.
ஆ சரி.
விட்டா புலி நம்மளை கொண்டு வரும் அப்படின்னு புலி அங்கே நிக்குது, நான் இங்கே நிக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி.
புலியை நான் பார்க்க, புலி என்னைய பார்க்க, புலி உருமிருச்சு.
எப்படி புலி?
புலி காரை போல நிக்குது, நான் இங்கே நிக்கிறேன்.
சரி. ஆ சரி.
புலி என்னைய பார்த்துருச்சு, நான் புலியை பார்த்தேன்.
ஆ என்ன எப்படி?
விட்டா அடிச்சிரும் என்ன வந்துச்சு, புலி உரும ஆரம்பிச்சிருச்சு.
டேய், புலி இப்படிதான் வருமா?
ஆமா, அதுக்குன்னு புளிய கூட்டிட்டு வந்து உரும வைக்க முடியுமா?
சரி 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 சரி, கதையை சொல்லுங்க, கதையை சொல்லுங்க. புலி அங்க நிக்குது.
வக்க மக்களை வக்குன்னு இழுத்து என் சாமான.
இதா என்ன போல சின்னோட்டா இருக்கு?
ஆமா, வர வர சுருங்கிருச்சு எனக்கு.
சரி,
அக்கா மக்களை புளிய விட்டா நம்ம அடிச்சிருந்தா அப்படின்னு நல்லா பாருங்க.
அடிச்சு போடும்ல.
ஒரு நல்ல வேட்டியை எடுத்து 4 விறக்கடை அகலத்துல துணியை கிழிச்சு இந்த முனையில சுத்துனேன்.
சரி.
மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எறிவிட்டு பெட்ரோல் பங்குல போய் 100 மில்லி பெட்ரோல் வாங்கினேன்.
ஆ அங்க எனக்கு ஒரு சந்தேகம், கேட்டா கோச்சிக்க மாட்டேன்.
என்ன சொன்னேன்?
ஆயுதத்தை எடுத்திய, ஆயுதம் கையிலே இருக்கு.
ஆமா
வேட்டி எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு போறீங்க, எடுத்துட்டு வந்து சுத்துறீங்க, புலி அங்கேயே நிக்குது.
ஆமா ஆமா, நிக்கிது.
மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எரியும்னு பெட்ரோல் பங்கு போய் பெட்ரோல் வாங்கிட்டு வர்றீங்க, புலி அங்கேயே நிக்குது.
ஆமா, நிக்கிது. உனக்கு என்ன பிரச்சனை? கையா நீ படம் பார்க்க போற, படம் 350 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 2000 ரூபா கொடுத்து படம் பார்க்குற.
ஆமா.
உட்கார்ந்த உடனே அந்த படத்துல போடுவேன் முதல்ல எழுத்த, கொட்டை எழுத்துல, இந்த படத்தில் வரக்கூடிய அனைத்து கதையும் கதாபாத்திரமும் கற்பனையே, உண்மை கிடையாது அப்படின்னு.
என்னன்னு? ம். ஆமா ஆமா.
அதுக்கு புழு புழுன்னு கையை தட்டி வாயை பொழுதுன்னு நான் சொன்னா மட்டும் நம்ப மாட்டேன்.
சரி நம்பலையா? நிக்குது புலி.
உனக்கு ஏன் சொல்லி இறப்படி பேச்ச கேட்க மாட்டேங்குது.
புலி அங்க நிக்குது, நீ எங்க நிக்கிறியா?
பெட்ரோல் ஊத்துனேன், வெட்டும் புளி தீப்பெட்டி இருக்குல்ல, அதை கப்புன்னு பொறுத்துறேன்.
சரி.
குபீர்னு வச்சேன், குபீர்னு புடிச்சு புளியை பார்க்க தீய வத்த வச்சேன்.
சரி.
புலி தீ வா அப்படின்னு.
அடப்பா, இல்லையா என்னையா புரியலங்கிற? சபாசியா, உன்னைய மாதிரி ஒரு வீரனை இந்த நான் சந்தித்தது மிகுந்த மகிழ்ச்சி.
எங்க சங்கத்துல இதுவரையும் எனக்கு விருது கொடுக்குறாங்கல்ல.
எப்படி கொடுப்பா? நல்ல நல்ல வீரர்களுக்கெல்லாம் விருது கொடுக்க மாட்டாங்கயா.
ஆமா,
இல்லையா? ஒரு புலிய தீய காட்டி மட்டுமே வெட்டிருக்காப்லையா? எந்த ஆயுதமுமே இல்லாம எவ்வளவு பெரிய வீரனா இருக்க முடியும்? சாதாரணப்பட்ட ஒருத்தரால அப்படி இருக்க முடியுமாயா?
எங்க யாரு?
உனக்கெல்லாம் புகழ் ஒரு பெருமை சேர்க்கணும். இன்னைக்கு இதுவரை யாரும் கொடுக்கல, இன்னைக்கு இந்த ஏம்பல் மேடையில உமக்கு நான் கொடுக்குறேன் பட்டம்.
இல்லைங்க. சரி
இன்றிலிருந்து அந்த பட்டம் உனக்கு நிலை தோங்குமியா.
சரி சரி.
அன்றைக்கு பருத்தி காடு இருந்துச்சு, அதை காத்தான் ஒருத்தன், பருத்தி வீரன் பேர் வாங்கினான்.
ஆமா, பருத்தி வீரன்.
மதுரையை காத்தான் முத்து வீரன்.
ஆமா, கலாணி பேர்ல பூரா குடிச்சதுனால அவன் முத்து வீரன். மதுரை வீரன், மதுரை வீரன்.
முத்து வீரன் மதுரை வீரன் என்று அழைக்கப்பட்டான். புலியை தீ காட்டி விரட்டிய தாங்கள் இன்று முதல் வீரன் என்று அழைக்கப்படுவார். இன்று முதல் உன்னுடைய பெயர் அப்படியாகவே வழங்கட்டும்.
ஏன் என் மேல எதுவும் காட்டமா?
என்ன இல்லையே?
நிதானமான.
பருத்தி காட்டை காத்தான் பருத்தி வீரன், மதுரையை காத்தான் மதுரை வீரன், புலியை தீ காட்டி வரணுமே
ஆமா, மதுரை வீரன். நிதானமானு என்ன மாதிரி சொல்லு. தண்ணி எங்கேயே போட்டாலும் காலையில இந்த நாடகம் முடிச்சுட்டு போகும்போது இந்த போறாரு
இல்ல, அப்படித்தான் பட்டம் கொடுக்கணும்.
வேணாம் உன் பட்டம் வேணாம், உன் பொங்கச்சோறு வேணாம்.
உண்மையாவே ஒரு நகைச்சுவையாளருக்கு என்னெல்லாம் தேவை தெரியுமா?
என்ன தேவை?
பிறரை சிரிக்க வைக்க குணமோடு அல்லாமல் சிந்திக்க வைக்கக்கூடிய குணமும் இருக்கணும்.
ஆமாங்க,
அந்த வகையில இறைவன் உங்களுக்கு நல்ல குரல் வளத்தையும் ஒரு நல்ல ஆகச்சிறந்த ஒரு ஆற்றல், ஒரு சிந்தித்து பேசக்கூடிய ஒரு திறனையும் ஒரு நகைச்சுவை திறனையும் கொடுத்திருக்கிறார் பாருங்க.
ஆமா.
எந்த இடத்துல எப்படி தொழில் பண்ணா அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களை கவர முடியும் அப்படிங்கிற ஒரு ஒப்பற்ற திறமையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்களை தன்னை தாழ்த்தி மற்றவரை சிரிக்க வைக்க நீங்க உங்களுடைய வாழ்வு மென்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். சரி,
நீங்க ஒரு ஆள் தாங்க என்னை பெருமைப்படுத்தி பேசுறீங்க.
உண்மைதானையா?
என் முன்னாடி வீட்டுல என்ன சொல்ற, போடா பிராடுக்கிற பையில அப்படின்னு சாமி.
என்ன
நீ கேட்டு கூட பாருங்க.
அது என்னவோ உண்மைதான்.
ஆமா, இல்ல
ஆமா, இல்ல கட்டிய மனைவிக்கு தானே தெரியும் புருஷன் எப்படின்னு.
ஆமா, நல்லவனா காவாலி பையன்.
ஆமாமா, உங்க கொண்டாடி உங்களை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்க சாமி.
சரி, உள்ள சத்தம் கட்டிக்க.
எப்படி?
ஆனா அந்த புலி உருமுதுன்னு சொன்ன பத்தியா,
ஆமா,
இப்படி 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 ஒரு புலி உரிமை இதுவரை நான் கேட்டதே இல்லையா?
அது தொருக்கட்டடா தேர.
ஆனா நீ உருமுனவர் இந்த திறமையில யாருக்கு வரும்? புலி மாதிரியே உருமுனையா?
இன்னொரு தடவை உருமுறைன்னு சொன்னா 500 ரூபாய் தந்தாத்தே உருமுறை.
500 ரூபா நான் தர்றேன் உருமுனை.
வேணாம், சும்மா மெமிக்கத்தான், சும்மா இல்ல, இந்த அடி ஏறி பண்றது.
ஆட்டா மல்லாக்க போட்டு அறுத்த மாதிரி இருக்கு.
புள்ளிய சொன்ன உடனே பயந்துக்கிட்டு போயிட்டார் சாமி. அன்பே, அம்மா குஞ்சிதா வாடா.